இதுவரைக்கும் பண்ண ஜெபம் மாதிரி இல்ல. கண் திறந்து கர்த்தர் காட்டுவார். ஜெபம் பண்ணு பாரு, இது வரப்போகுது, நான் தேசத்தை கவிழ்த்த போகிறேன், தேசத்துல கலவரம் வரப்போகுது, எளிய ஜனங்களுடைய ரத்தம் சிந்தப்பட போகிறது, தேசத்துல அழுகையும் கூக்குரலின் சத்தம் உண்டாக போகிறது. கர்த்தர் சமீபத்தில் எங்க இடத்துல பேசுறார், தேசத்துல கையேந்தும் காலம் வருகிறது, ஒருத்தன் தப்ப முடியாது. ஜனங்கள் அடுத்த வேளை சோற்றுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தெருவில் போய் ஜனங்கள் கிடப்பாங்க. மரப்பட்டைகளை உரித்து அதிலே தங்களுக்கு ஆகாரத்தை தேடுவாங்க. கர்த்தர் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு பேசணும் உங்ககிட்ட. அடுத்து என்ன வரப்போகுது, இதுதான் நீ ஜெபம் பண்ணணும். நம்ம போட்ட திட்டத்துக்கு எதுக்கு? நம்மளா சில காரியங்களை இப்படி அசியூம் பண்ணியிருப்போம். ஆண்டவரே ஆட்சியை மாத்திரும், எழுப்புதல் வரணும்ல, ஆட்சி மாறினால்தான் எழுப்புதல். யார் சொன்னா உங்களுக்கு அப்படி? ம் எல்லாம் நல்லா இருந்தா தான் எழுப்புதல் வரும். யார் சொன்னா? எந்த எழுப்புதல் வரும்போதும் எதிர்மறையான சூழ்நிலையில தான் எழுப்புதல் பிறந்திருக்கிறது.